ஏ ஏ ஏ ஆ வெளியில் போகிறீங்களா? நான் நீக்குள்ள சாமி, உங்களுக்கு எல்லாம் பாதி பேர்த்துக்கு உடம்பு சரியில்லை. ம் ஏ ஏ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட இந்த வீடியோவில் ஆட்டுக்குட்டி வளர்த்துறவங்க, புதுசாக வளர்த்துறவங்களும் சரி, ஆல்ரெடி வளர்த்திட்டு இருக்கிறவங்களும் சரி, ஒரு சில நேரத்தில் நம்மளே அறியாமல் ஒரு ஒரு சில தப்பு பண்ணிடுவோம். இந்த தப்பை கண்டிப்பாக யாரும் பண்ண வேண்டாம் அப்படின்னும், நான் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன பிரச்சனை நடந்துச்சு ஆட்டுக்குட்டிகளுக்கு, அதுக்கு என்ன ரெமெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இது புதுசாக பண்ணுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த விஷயமுமே வந்து அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து நிஜமாலுமே எப்படி தெரியுங்களா, ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து விற்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் இருக்குது. இப்போ இருந்தே அந்த எடை போட்டு பாட்ட பார்த்ததுக்கப்புறமா வந்து இருக்கிற மன உளைச்சல் காரணமாக சீக்கிரம் எடை ஏற்றிடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ப்ரெஷரு நம்ம அதுலேயும் ஒரு சில கமெண்ட்ஸ், அதுலேயும் ஒரு சகோதரர் கமெண்ட்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அவர் வந்து பாராட்டுறாரா இல்லை திட்டுறாரா அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. இப்போ கூட இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அவரோட கமெண்ட் படித்த ரீசெண்டாக போட்டிருந்தாரு. நீங்கள் வந்து பதினாலரை கிலோ இருக்கிற ஒரு குட்டிக்கு இப்போதைக்கு உயிரிட முந்நூற்றி தொண்ணூறுரூவா இருக்குது. நீங்கள் அது கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி சம்திங் தான் வருது. இதை நீங்கள் ஆறாயிரத்தி ஆறாயிரத்துக்கு மேலே தான் குட்டி வாங்கியிருப்பீங்க. இப்போது அந்த எழுபது நாளில் உங்களோட உழைப்பு எங்கே, தீவனத்தோட செலவு எங்கே, உங்களோட லாபம் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவரோட அந்த கமெண்ட்டுக்கு எனக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதுனே தெரியல. சொல்லப்போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உண்மையை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, அப்படி ஆட்டுக்குட்டிகளுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சொ நான் சொன்ன பழமொழி மாதிரி தான் நம்ம வந்து தீவனம் வந்து ஜாஸ்தியாக கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம ஒரு நேர தீவனம் தான் கொடுத்துட்ருந்தோம், ரெண்டு நேர தீவனம் வந்து கொடுக்கவே இல்லை. அதாவது எப்பயாவது ஒரு ரொம்ப ரேராக கொடுத்தோம். அதுவுமே வந்து டைம் கேப் வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. அப்புறம் அது அந்த மாதிரியான உணவு பழக்கத்துக்கே அது பழகிருச்சு. காலையில் தீவனம் போடுவோம், மற்றபடிக்கு மேய்ச்சல் போயிட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு அதோட செட்டில் அப்படி தான் இருந்துச்சு. நம்ம டக்குன்னு திடீர்னு அதனோட தீவனத்தோட சைக்கிளை மாற்றிட்டோம். நான் காலையில் தீவனம் போட்டு ஃபஸ்ட்டு நாள் தீவனம் மாற்றினது பார்த்திங்கன்னா மத்தியானம் ஃப்ரீயாக விட்டுட்டு ஈவினிங் தீவனம் போட்டோம். அந்த அன்னைக்கு குட்டிகளுக்கு எந்த பெருசாக பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அடுத்த நாள் தீவனம் ரெண்டு நேரம் தீவனம் கொடுக்கறது பார்த்திங்கன்னா காலையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் கழித்து கொடுத்துட்டு ஈவினிங் வந்து மேய்ச்சலுக்கு விட்டோம். அது ரெண்டாவது நாள். அதுக்கு அடுத்தது மூணாவது நாள் கொடுக்கறது பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு கொடுத்துட்டு அடுத்து தீவனம் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு பத்து பத்தே காலுக்கே கொடுத்துட்டாங்க, ஒரு மூணு மூன்றரை மணி நேரத்துக்குள்ளே. அதுக்கப்புறம் ஈவினிங் எப்பவும் போல் மேய்ச்சலுக்கு விட்டுட்டாங்க. அந்த ஈவினிங் மேய்ச்சலுக்கு விடும்போதே பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டிகளுக்கு லூஸ் மோஷன் ஆயிருந்துச்சு. அப்போ ரெண்டு மட்டும் தான் ஆயிருந்துச்சு. பெருசாக சரி ஓகே தீவனம் ஏதோ எச்சா எடுத்துருச்சு போல் அப்படின்னு நினச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் பார்த்தோன்னையும் பட்டியில் புழக்கைங்கிற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாமே ஒரு மாதிரி சாணி சாணியாக போட்டு மிதித்து பெரு பெரும்பாலான இது வந்து லூஸ் மோஷன் ஆகி தான் கிடந்துச்சு. உண்மையாலுமே அது பார்த்து வந்து காலங்காத்தால ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா இப்போ தான் வந்து நம்ம ஃபீட்ரு வாங்கின அண்ணா அவங்களோட ஒரு ஆட்டுக்குட்டி கூட புறையேறி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி ஒருத்தவங்க இன்னைக்கு காலையில் அவங்களோட ரெண்டு குட்டி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது என்னத்தினாலேன்னு தெரியல. அவங்க வந்து வேக்சின் போடலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போது எப்படி இருக்குது என்னென்னு அப்படின்னு தெரியல. அப்புறம் இதெல்லாம் தொடர்ந்து ஒன்று ரெண்டு நாளில் இந்த மாதிரி இறப்பு அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் நிஜமாலுமே ரொம்ப பயந்துட்டோம். ஏன்னா அவ்வளோ லூஸ் மோஷன் பச்சை தண்ணி தனியாக போகுது. அதுக்கப்புறம் அடுத்த செகண்ட் அப்போவே வந்து நம்ம ரெகுலராக நம்மளுக்கு ஊசி போடுற டாக்டர் அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டோம். நம்ம நேரமோ என்னமோ அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஊருக்கே போயிட்டாங்க.
ஆனால் அவர் சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயிறு வந்து பொறுமை இருந்தால் தான் வந்து சிரமம், ஆட்டுக்குட்டியை வந்து கஷ்டப்படும். லூஸ் மோஷன் ஆச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒன்று ரெண்டு நாளில் தேறிடும், நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய் புது டாக்டர் அவங்கள பாருங்கள், கன்சல்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அவரும் சில சஜஷன் சொல்லியிருந்தார். அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலும் போயிருந்தோம். அவர்கிட்டையும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி அவரும் டேப்லெட்டு ஒரு சில மருந்து வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க வெளியில் வாங்க சொல்லி, அதுவும் வா வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக மருந்து வாங்குகிற மெடிக்கல் அவங்ககிட்டையும் கன்சல்ட் பண்ணோம். இவங்க மூணு பேர்த்திட்டையுமே கலந்துட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கிற சிரப்பும் மெடிக்கலில் அவங்க கொடுத்த டேப்லெட்டு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவங்க சொன்ன மருந்து, இது மூணையுமே கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த மூணுமே கொடுத்ததுக்கப்புறம் ஃபுட்டு வந்து இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம், சாப்பிட்றக்கு எதுவும் தர வேண்டாம் அப்படின்னாங்க. வேணா வரத்தட்டு வர தீவனம் ஏதாவது கொஞ்சமாக கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் தண்ணி கை பொறுக்கிற சூட்டில் வெகு வெகுன்னு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ வரைக்கும், இப்போ மணி வந்து ஒரு மணி ரெண்டு மணி ஆச்சு. இப்போ வரைக்கும் வர தீவனம் மட்டும் போட்டிருக்கோம், தண்ணி வச்சுருக்கோம், மருந்து எல்லா குட்டிகளுக்குமே கொடுத்துட்டோம். இதில் இன்னொரு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே ஒரு பத்து குட்டிக்கு பக்கமாக தீவனம் சாப்பிட்றக்கே வரல. அது சாப்பிடல அப்படின்னு நம்ம லூஸ் மோஷன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தீவனம் போட்டிருக்கக்கூடாது. அப்படி போட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மீதி பத்து குட்டியோட சாப்பாடையும் சேர்த்து இந்த மீ எக்ஸ்ட்ரா இருக்கிற குட்டியெல்லாம் சாப்பிட்ருச்சு. இதனால் என்ன ஆகுன்னா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து மற்ற குட்டிகளுக்குமே லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஜீரணத்துக்குன்னு மாத்திரை கொடுத்துருக்காங்க. ஈவினிங் போல் அந்த மற்ற குட்டிக்கெல்லாம் அந்த மாத்திரை கொடுக்க சொன்னாங்க.
இந்த ஒரு யோசிக்காமல் எடுத்த ஒரு சில விஷயத்தினால குட்டிங்களுக்கும் பிரச்சனை, நம்மளுக்கும் பிரச்சனை, மன உளைச்சல். அப்புறம் குட்டிங்களுமே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும், குறைஞ்சது இன்னொரு பத்து நாள் ஆகும் நல்லா தேறி ரெடியாகி வரக்கு. நம்ம வந்து ஒரு தீவன முறையை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே மாதிரி கடைப்பிடிச்சிட்டு வரதான் பெட்ரு அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொரு தடவையும் போன வீடியோவில் ஒருத்தர் ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து அடிக்கடி தீவன முறையை மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தீவன முறையை வந்து இப்படி கொலாப்ஸாக போட்டு மாற்றணும் அப்படின்னு நம்மளுக்கும் ஈடுபாடு இல்லைங்க. நம்ம ஆரம்பத்து போன முறை மாதிரி தான் வளர்த்தணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வளர்த்துறக்கு ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒரு பத்து நாள்லேயே ஒரு சிலரோட அட்வைஸ்னால தான் ரெண்டாவது அந்த ஒரு நேர தீவனத்துக்கு மாற்றினோம். அது வந்து ஆல்ரெடி இருந்த தீவனத்தை கொடுத்தோம். ரெண்டாவது அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த தீவனத்துலேருந்து நம்ம ஹேண்ட் ஃபீடு நம்மளே வாங்கி மிக்ஸ் பண்ணி போடுற தீவனத்துக்கு மாறினோம்.
தனியாக எடுத்து.
அது ஒரு நேரத்துலேருந்து ரெண்டாவது நேரத்துக்கு மாற்றினோம். இப்படி நம்ம வந்து சூழ்நிலையினால தான் ஒவ்வொன்றும் மாற்றுற மாதிரி இருந்துச்சே ஒழிய நம்ம வேணும்ட்டே அப்படி செய்யலை. நம்மளோட வீடியோ பார்க்குறதுனால கொஞ்சம் பேருக்கு உபயோகமாக இருக்குது, நாங்களும் ஆட்டுக்குட்டி வளர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா நாங்களும் கற்றுக்குட்டி தான், இப்போ தான் வந்து செகண்ட் பேட்ச் வளர்த்துறோம். நம்மளுக்கு தெரிஞ்சதை நாங்கள் பண்ணுற நல்லதையும் சரி கெட்டதையும் சரி, நாங்கள் ஏதாவது தப்பாக பண்ணிட்டோம்னாலும் அதையும் நான் ஃப்ராங்காக சொல்கிறேன். அதிலிருந்து நீங்கள் வந்து ப்ளஸ்ஸை உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்குங்க, கரெக்டாக பார்த்து செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு குட்டி நம்ம வாங்கி விட்டோம், ஒரு நாலு குட்டி வாங்கி விட்டாலுமே அது வந்து முதலீடு போட்டு தான் நம்ம பண்ணுறோம். கண்மூடித்தனமாக எதையும் செஞ்சிட வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம ஒரு விஷயத்தை மாற்றுறோம் அப்படின்னா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. நம்ம பண்ணுற ஒவ்வொரு தப்புலேருந்தும் தான் நம்ம வந்து கற்றுக்குறோம், இதுக்கப்புறம் இதை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த ரெண்டாவது பேட்ச்லேயே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் கற்றுக்கிற விஷயத்த உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்படி நான் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே என்னை மாதிரி இருக்கிற சின்ன பண்ணை, அதாவது கொ குறைஞ்ச அளவில் ஆடு வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஆட்டுக்குட்டிக்கு தீவன முறையை மாற்றுறீங்க, அதிகப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு நேரமாக கொடுக்குறோம் அப்படிங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ஒரே முட்டை வந்து காலையில் போடுறத வந்து மத்தியானமோ இல்லை ஈவினிங்கோ வந்து அப்படியே டபுளாக ப்ளஸ் பண்ணாமல் ரெண்டாவது நேரம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி அப்புறம் ஈக்குவல் பண்ணிக்கலாம்.
ஒரு தேங்காய் பருப்பு மட்டும் ம் காற்றுல
ஒரு ஒரு வாரம் எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. ஏன்னா இப்போது நம்ம குட்டிகளோட கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா காலையில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப வயிறுலாம் ரொடக்குன்னு போயிடுச்சு. அதுவும் முக்கியமாக நல்லா பெரிய பெரிய குட்டிகள் மட்டும்தான் அப்படி ஆயிடுச்சு. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த தப்பை யாரும் செய்யாதீங்க. வீட்டு தேவைக்காக ஒரு இருபது காய் வந்து உடச்சி எவ்வளோ தேங்காய் எண்ணெய் வருது அப்படின்னு பார்க்கலான்ட்டு இருக்கோம்.
ம்.